தாக்கமெல்லாம் அதிகமாக கொடுத்துருச்சு. அந்த தாக்கமெல்லாம் வெளியே போனால் வெளியே வந்துடுவோம். ஒரு 80% இவங்க வெளியே வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். முதன்மை என்று சொல்கிற மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள் இப்போ நல்ல முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சஞ்சலப்பு, குடும்ப உறவுகளில் ஏற்பட்டு வந்த சஞ்சலப்புலாம் இப்போ மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருவாங்க. ஏதோ சூழ்நிலை சரியில்லை பழகுது அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு மேம்படும். திருப்பி நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம் என்ற எண்ணமெல்லாம் உருவாகும். தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த பிரச்சனை, தனியாக நாம் சம்பாதிச்சு வச்சிருந்த பிரச்சனை, தனியாக சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கள் விற்க முடியாமல் இருக்குதுன்னா அதெல்லாம் விற்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஓரளவுக்கு சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. பரவாயில்ல, இதே மாதிரி இருந்துட்டால் ஒன்றும் தொந்தரவு கிடையாது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். கூடுதலாக வெளியூர் அமைப்பு, வெளிநாட்கள் அமைப்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளிநாடு போடுறவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்னா, பாஸ்போர்ட் கிடைக்கல, எனக்கு விசா கிடைக்கல, அங்கே அப்ரூவ்டு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த அமைப்புகளால் நல்ல ஒரு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவதால் நீண்ட தூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏழாம் அதிபதி அவரோட சம்பந்தப்பட்டு ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரவல்லதாக உங்களுக்கு அமையும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, sukra peyarchi எப்போ நடைபெறப்போகுதுன்னா 26/7 முடியும் தேதி 21/8/2025 வரைக்கும் ஒரு 28 நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரும். நம்ம லைஃப்பில் சுக்கிரன் என்று சொன்னால் அது இனிமை தருவது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் தான் மனைவி, சுக்கிரன் தான் லக்ஷ்மி, சுக்கிரன் தான் சுபயோகம். நம் வாழ்வில் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நல்பலங்களும் அங்கே தான் கிடைக்கும். இதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த பகவானுடைய பெயர்ச்சி சுக்கிரன் இருவரும் சேர்ந்து இணைந்தால் என்னென்ன நடக்கும் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட kanni rasi நேயர்களே, kanni rasiக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நம்ம ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் தான். நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் 9 என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி என்று சொல்ற பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கான அதிபதியும் அவர்தான். ராசியின் அடிப்படையில் நம்மளுக்கு ஒவ்வொருக்கும் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இந்த கண்டகச்சனியின் காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப தாக்கத்தை கொடுக்கும். புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்குது யூடியூப்பில் சொல்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வேறு விஷயம். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பது இருந்தாலும் நாமளே இப்போ வாழ வச்சுன்னு தான் இருக்கான் இறைவன். இந்த சூழ்நிலையும் வாழ வச்சுட்டு இருக்காருன்னா அதிலே தெரிஞ்சுக்கலாம் ஏதோ செய்த புண்ணியம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த 10ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சனி என்று சொல்கிற மாதிரி இந்த பிரச்சனை தருகின்ற இடமாக நம்மளுக்கு இருந்தாலும் கோள்களின் சுழற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு சூரியன் சுக்கிரன் போல சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி ஓரளவுக்கு நன்மையை தருகின்ற காலம். சுக்கிர பகவான் யாரோட இணைகிறார்னா குரு ப்ளஸ் சுக்கிரனோட இணைது. இந்த நேரத்தில் உங்களுக்கு விடிவுகள் இல்லாமல் இருந்திருந்தால் கோர்ட்டு கேஸ் எனக்கு பிரச்சனையாக இருக்குது சுவாமி, அதுக்கு எனக்கு விடிவு கிடைக்க மாட்டேங்குது, நான் இருக்கக்கூடிய பிரச்சனை எப்படி தாக்கத்திலேருந்து வெளியே வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சூழ்நிலையிலேருந்து இப்போ மாறி வரப்போகிறீங்க.
பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவரத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். கடன் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையாகட்டும், குடும்ப பிரச்சனையாக இருந்தால் கூட சரி, குடும்பத்தில் சொத்து சார்ந்த விஷயங்களோ, எனக்கு வரவேண்டிய முதலீடு சார்ந்த விஷயத்தில் முதல் போட்டு ரொம்ப முழிச்சிட்ருக்கேன் ஐயா, கடன் வேறு அதிகரித்து கொண்டே தான் இருக்குதே கண்டி மேலே குறைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறமான வார்த்தைகள் இனிமேல் குறைய போகுது. அந்த வார்த்தை முதல்ல குறையும். தாக்கமெல்லாம் அதிகமாக கொடுத்துருச்சு, அந்த தாக்கமெல்லாம் வெளியே போனால் வெளியே வந்துடுவோம். ஒரு 80% இவங்க வெளியே வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். முதன்மை என்று சொல்கிற மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள் இப்போ நல்ல முன்னேற்றத்தை தரும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சஞ்சலப்பு, குடும்ப உறவுகளில் ஏற்பட்டு வந்த சஞ்சலப்புலாம் இப்போ மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருவாங்க. ஏதோ சூழ்நிலை சரியில்லை பழகுது அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு மேம்படும். திருப்பி நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம் என்ற எண்ணமெல்லாம் உருவாகும். தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த பிரச்சனை, தனியாக நாம் சம்பாதிச்சு வச்சிருந்த பிரச்சனை, தனியாக சேர்த்து வச்சிருந்த சொத்துக்கள் விற்க முடியாமல் இருக்குதுன்னா அதெல்லாம் விற்கிறதுக்கான பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைக்கு நான் என்னென்ன வழிக்குதோ அதெல்லாம் தீர்த்துட்டு வெளியே வரணும். அந்த மாதிரி கொள்கையெல்லாம் இப்போ மாற்றங்கள் கொடுக்கும். பொறுமை தேவை. வேலை வாய்ப்புகள் நன்றாக இருக்கும் சாமி. வேலையை எடுத்து செய்வீங்க. வேலையில் தடை எதுவும் இருந்து எனக்கு வேலை கிடைக்காம போயிட்டு இருக்குன்னா இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த 27 நாட்களுக்குள் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்கள் வெளியூர் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்திருந்தால் அந்த டிரான்ஸ்ஃபரான விஷயங்கள்லாம் இப்போ நன்றாக கைகூடும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அத்தியாவசிய தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக இந்த காலத்தில் இருக்கும் ஐயா. என்னென்ன தேவைகள் நம்மளுக்கு குறைஞ்சி போச்சோ அதெல்லாம் இப்போ தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சிருவீங்க. வீட்டில் என்னென்ன வாங்கி போடணுமோ அந்த தேவைகள் என்று சொல்லக்கூடிய ஆஃபீஸுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நம்ம குடும்பத்திலேயும் சுப நிகழ்ச்சிகள் இந்த நேரத்துலையும் நடைபெறும். இந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் சுபரோட சுபர் சேரக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு, காதல் மலர்கின்ற காலம் என்று கூட சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் காதலும் மலர்கின்ற அமைப்பு இளைஞர்களுக்கு. தேவையில்லாத விஷயமும் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இது காலத்தின் கட்டாயம், இது யாரும் மாற்ற முடியாது. சில விஷயங்கள் நம்மளை தேடி வரும், தானாகவும் வரும், தேடியும் வரும், நம்மளுக்கு தானாகவும் நம்மளுக்கும் தேடி போயிடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள் தானாக அமைக்கக்கூடிய அமைப்பு. பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அதை தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். நாம் கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதை தான் நாம் செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு வேளையிலும் இருந்து வந்த பிரச்சனை, ஒவ்வொரு நாட்களில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாகும். இந்த சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சியால் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனத்துக்கு கிடைக்கக்கூடிய காலம். அவர் வரும்போது இனிமேல் ஜீவனங்கள் கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல ஒரு பரவாயில்லைங்க, ஏதோ வருது இருந்துட்டு ஒரு பரவாயில்லை, இங்கே வந்த இடத்துலையாவது திருப்பி ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன்ற அளவுக்கு நம்மளுக்கு மாற்றங்கள் கொடுக்கும். பிரிவினை சார்ந்த விஷயங்கள், ஊரகத்தில் இருந்து வந்த ப்ராப்ளம், கோர்ட்டு கேஸில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் முடிவு கொண்டு வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் கன்னிராசிக்கு இருக்க போகுது.
நான் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன், இதெல்லாம் எனக்கு விடிவு கிடைக்குன்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் கிடைக்க போகுது. அரசியலுக்கு போகாதவங்க கூட இனிமேல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நான் அரசியலுக்கே போகாமல் இருந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா அரசியலுக்கு போயிடுங்க. இப்போது அவங்களுடைய பேச்சாற்றல் யாராலையுமே தடுக்க முடியாது, அவங்களுடைய ஸ்பீச்சை தடுக்க முடியாது, அவங்க வேலையை தடுக்க முடியாது. ஏன் எதனால் இப்படி போயிருக்காங்கன்னு அவங்களுக்கு கண்ட்ரோலும் பண்ண முடியாது. அரசியல் செல்வாக்கு பெறுகின்ற அமைப்பும், அரசாங்கத்தில் பதவிக்காக நான் கதைப்பட்டிருக்கேன் ஐயா, அதுக்காக வேலைக்காக எழுதி போட்டிருக்கேன், இப்போ கிடைக்குன்னா அதெல்லாம் கிடைக்க போகுது. அரசாங்க பதவியும் சாரி, அரசியல்வாதி பதவிகளாகட்டும், எல்லாமே தேடி வருகின்ற காலமாகும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. வெளி வட்டாரங்கள், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப சூழ்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, தந்தையார் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தந்தைக்கு உடல்நலத்தில் கொஞ்சம் சற்று பாதிப்புகள் ஏற்படும். தந்தையார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த நேரத்தில். தந்தை, தந்தை வழி சொந்தங்கள் எல்லாமே நம்மளை கொஞ்சம் துன்புறுத்துகிற மாதிரி தெரியும். இல்லை நம்ம அவங்களுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். இந்த மாதிரி விஷயங்களும் தந்தையால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏற்படும். தந்தைக்கு சொத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு பறிக்கின்ற காலமாகவும் கிடைக்கும். ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். இந்த நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்ற காலமாகவும் இருக்கும். பதியா கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை, நான் பெரிய பயர் படிப்பு படிக்க போகிறேன்னா அதெல்லாம் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குதையா. கல்வி சார்ந்த விஷயத்தில் தடைமாக இருந்த நம்ம மனசாக்கமாகட்டும் எல்லாமே இப்போ விலகும். ஓரளவுக்கு கொஞ்சம் கடினமான சூழ்நிலையை நாம் வெளியே வந்துடுவோம். அது எல்லாருக்கும் வரக்கூடிய கண்டகச்சனைக்குரிய காலம். அந்த அமைப்பெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு தொடர்பாக இருந்து தான் அந்த பிரச்சனையெல்லாம் விலகும். என்ன சுவாமி முன்ன மாதிரி இந்த இதெல்லாம் தாக்கமெல்லாம் அதிகமாக தான் இருக்குது, என்னன்னே தெரியல, ஏன் தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்குன்னு எனக்கும் தெரியல, அதுக்கும் தெரியல. லோனுக்காக எதிர்பார்த்துருந்தா அந்த லோன்லாம் கிடைக்கிறதுக்கான காலம், நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த லோன் விஷயங்கள் எல்லாம் இப்போ கைகூடக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டாமல் நின்று போயிடுச்சு, வீடு கட்டிட்டேன் அதில் போய் நான் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. கிரகப்பிரவேசம் கூட பண்ண முடியல சாமி, வீடு கட்டின்னு இருக்கேன் ஆனால் கிரகப்பிரவேசம் முடியல. இதெல்லாம் எப்போ தான் நடக்குன்னா இந்த சூழ்நிலையில் அதெல்லாம் உங்களுக்கு வேலைகள் முடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, பணம் வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். பணவரவு, அந்த வேலையை முடிக்கக்கூடிய காலம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சியால் ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ஓரளவுக்கு நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். கல்விகள் அமைப்பில் இருந்த இந்த பிரச்சனை விலகும். குடும்ப சூழ்நிலை, வேலை அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடியதான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இரண்டாம் அதிபதி 10ஆம் இடத்தில், ஒன்பதாம் அதிபதி 10ஆம் இடத்தில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுதெல்லாம் வருமானம் இருந்து கொண்டிருக்கும். கவலையே பட தேவையில்லை, வருமானத்தை பற்றி கவலைப்படாதீங்க. எதனா ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வருமானத்தை கொடுப்பார். சிலருக்கு மறைமுக வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்வார். சிலர் பேருக்கு மறைமுக வருமானத்தை தேடி வருகின்ற அமைப்பாக இந்த காலங்கள் இருக்கும். சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் கடினமான சூழ்நிலை வாழ்ந்துருந்தால் இந்த மாதம் இந்த 27 நாட்கள் ஓரளவுக்கு எதையும் சமாளித்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓரளவுக்கு சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. பரவாயில்ல, இதே மாதிரி இருந்துட்டா ஒன்றும் தொந்தரவு கிடையாது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும்.
கூடுதலாக வெளியூர் அமைப்பு, வெளிநாட்டு அமைப்பு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளிநாடு போடுறவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கலன்னா, பாஸ்போர்ட் கிடைக்கல, எனக்கு விசா கிடைக்கல, அங்கே அப்ரூவ்டு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த அமைப்புகளால் நல்ல ஒரு சுக்கிரனுடைய சேர்க்கை பெறுவதால் நீண்ட தூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏழாம் அதிபதி அவரோட சம்பந்தப்பட்டு ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரவல்லதாக உங்களுக்கு அமையும். ஐயா வேலை கிடைக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணியிருக்கேன், வேலைக்காக பார்த்துருக்கேன், எல்லாத்துக்கும் குடும்ப உறவுகளில் பார்க்குறேன், எல்லாத்துக்கும் பார்க்குறேன். இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தரும் தரும் தரும். சுக்கிரனுடைய பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பாக இந்த 10ஆம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிரனால் ஓரளவுக்கு மன தாக்கத்தை கொடுக்கக்கூடியது வெளியே வந்துடுவீங்க. நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு சரி கட்டுறதுக்கான அமைப்புகளாக தெரியும். One by one, one by one இனிமேல் நல்லது நடக்கிறதுக்கான காலமாக இந்த கன்னிராசிக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலதனமாக ஒரு ஆரம்பம் என்று சொல்கிறோம் இல்லை, அடையாளத்தை தருகின்ற காலமாக அமையப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சியாகட்டும் குருவோட பெயர்ச்சியாகட்டும் ஓரளவுக்கு சாதகம் இல்லாமல் இருப்பதாலையும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி தாக்கம் அதுவும் இல்லாமல் ராகு பகவானுடைய பெயர்ச்சி எல்லாமே ஓரளவுக்கு சாதகத்தை கொடுக்குது, நன்மை தரும். கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். இந்த ஒரு மாதத்துக்குள் ஓரளவுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு மனசு தாக்கத்தை குறைக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் முன்னேற்றம் தரும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். அரசாங்க பதவி, அரசியல் பதவி ரெண்டுத்துல எதனா ஒன்று நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.